அம்பப்பூர் கிராமத்தில் சாதியின் பெயரில் இருந்த தெரு பெயர் மாற்றம். அப்துல் கலாம் நகர் என பெயர் சூட்டி சாதித்த ஊர் மக்கள். அரியலூர் மாவட்டம் அம்பாப்பூர் கிராமத்தில் சாதியின் பெயருடன் இரண்டு தெருவின் பெயர்கள் இருந்து வந்துள்ளது. இதனை அகற்ற வேண்டும் என ஊர் மக்கள் ஒன்று கூடி கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த 3 கிராம சபை கூட்டங்களில் தெருவின் பெயரை மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து அரசு நடவடிக்கைகளுக்கு பிறகு இன்று அப்துல் கலாம் நகர் முதல் தெரு மற்றும் அப்துல் கலாம் நகர் இரண்டாவது தெரு என பெயர் சூட்டப்பட்டது. இதனை அடுத்து ஊர் மக்களின் ஒருங்கிணைப்பால் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கிராம ஊராட்சி மன்ற தலைவர் களிய பெருமாள் கலந்து கொண்டு புதிதாக சூட்டப்பட்ட தெருவின் பெயர் பலகையினை இன்று திறந்து வைத்தார். மேலும் சாதியின் பெயரால் நாம் வேறுபடாமல் அனைவரும் கல்வி கற்று நல்ல நிலையை அடைய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதனை அடுத்து ஊர் மக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதில் அக்கிராம இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியம் அம்பாப்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அம்பாப்பூர் கிராமத்தில் இன்று ஏபிஜே அப்துல் கலாம் என்ற ஒரு வீதிக்கு ஏபிஜே அப்துல் கலாம் என்ற பெயரை வைத்துள்ளார்கள். இந்த சம்பவமானது மிகவும் சிறிய சம்பவமாக இருந்தாலும் இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆழமான மிகவும் சிந்தனையுள்ள கருத்தோடு இந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய இந்திய பாரத தேசத்தை வல்லரசு நாடாக உலகிற்கு அறிமுகப்படுத்திய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பெயரை இந்த கிராமத்திற்கு வைத்துள்ளார்கள் என்பதை இளைஞர்களை நான் இந்த நேரத்தில் கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்று கேட்டால், இந்த சமுதாயத்தில் மதுவுக்கு அடிமையாகி கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி வீணாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் தாம் படிக்க வேண்டும், ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி வர வேண்டும், இந்த நாட்டிற்கு நாம் சேவை செய்ய வேண்டும், நமது கிராமம் நன்றாக இருக்க வேண்டும், ஒரு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வாழ வேண்டும், ஒரு மதத்திற்கு அப்பாற்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காக இளைஞர்கள் ஒரு உயர்ந்த உள்நோக்கத்தோடு இந்த எங்கள் கிராம தெருவிற்கு ஏபிஜே அப்துல் கலாம் நகர் என்று பெயர் வைப்பதற்கு என்னிடம் அணுகிய போது நான் இதை மனதார பாராட்டி, நல்ல கருத்து, நல்ல செய்தி, இதற்கு நானும் உங்களோடு உறுதுணையாக நிற்கிறேன். நமது ஊராட்சியில் எந்தவித ஜாதி மோதலுக்கும் மத மோதலுக்கும் இல்லாமல் இளைஞர்கள் நல்வழியில் சென்று நன்றாக படித்து இந்திய தேசியத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்க இந்த நேரத்தில் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேருங்க ஐயா?
ஊராட்சி மன்ற தலைவர் மு. கலியபெருமாள், அம்பாப்பூர், தாப்பலூர் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம்.